திருவண்ணாமலை போவது என்பதே பெரிய இன்பமான ஒரு விஷயம்தான். அண்ணாமலையாரை தரிசிக்கப் போகிறோம் என்கிற மனநிலை இருக்கிறதே, அது மிகவும் ஆனந்தமான ஒரு நிலையாகும். ஆனால் திருவண்ணாமலை போவதிலே ஒரு பெரிய சூட்சமம் அடங்கி இருக்கிறது. என்னை பொறுத்தவரையில் இந்த விஷயம்தான் உண்மையானது. அந்த சூட்சமம் என்னவென்றால், நாமாக விரும்பி போய் அண்ணாமலையாரை அவ்வளவு எளிதில் பார்த்துவிட முடியாது. அவரது அழைப்பு இருந்தால் மட்டுமே நாம் திருவண்ணாமலைக்கு பயணப்பட முடியும். நாம் திருவண்ணாமலையை மண்ணை எப்போது மிதிக்க வேண்டும், எப்போது அங்கிருந்து புறப்பட வேண்டும் எல்லாம் அண்ணாமலையார் கையில்தான் இருக்கிறது என்பதை நான் அனுபவபூர்வமாக உணர்ந்திருக்கிறேன். அந்த அனுபவம்தான் அண்ணாமலையார் மீது எனக்கு ஒரு தனி பற்றையும் பாசத்தையும் ஏற்படுத்தியது. ஒவ்வொரு முறை திருவண்ணாமலை போய் திரும்பும் போதும் மீண்டும் எப்போது திருவண்ணாமலை வருவோம் என்கிற ஏக்கம் மனதில் இருந்து கொண்டே தான் இருக்கிறது.